திருப்புகழ் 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 நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய் செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவு மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் பனகப்படமிசைந்த என தொடங்கும் திலதைப்பதி திருப்புகழை பாராயணம் செய்ய உள்ளோம். இத்திருப்புகழில் நமது குருநாதர் அருணகிரிநாதர் முருகா உன்னை அறிந்து உய்ய அருள் புரிய வேணுமையா என்று நமக்காக இங்கே வேண்டியுள்ளார். வாரி பாராயணம் செய்வோம், பொருளையும் அறிந்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹர. பனகப்படமிசைந்த முழையிற்றரள நின்று படபற்பணி புனைந்த முளை மீதே பனகப்படமிசைந்த முழையிற்றரள நின்று படபொற்பணி புனைந்த முளை மீதேர் பரிவற்றெரியும் நெஞ்சில் முகிலின் கரிய கொண்டை படுபுல் பவனம் ஒன்றில் இயலாரும் பரிவற்றெரியும் நெஞ்சில் முகிலின் கரிய கொண்டை படுபுல் பவனம் ஒன்றில் இயலாரும் அனவொத்திடுத்திறந்த நடையிற்கிளியினின் சொல் அழகில் தனித்தளந்து மதிமோகம் அனவொத்திடுத்திறந்த நடையிற்கிளியினின் சொல் அழகில் தனித்தளந்து மதிமோகம் அளவி புலகக் கொங்கை குழையத் தழுவி இன்ப அலையில் திரிவன் என்றும் அறிவேனோ. அளவி புலகக் கொங்கை குழையத் தழுவி இன்ப அலையில் திரிவன் என்றும் அறிவேனோ. தனனத்தனனத்தம் தத்தனனத்தனனத்தம் தத்தனனத்தனனத்தம் தத்தனதான தனனத்தனனத்தம் தனனத்தனனத்தம் தனனத்தனனத்தந்த தனதன தகிட தகிட தந்த திமித திமித என்று தனிமத்தல முழங்க வருவோனே. செனநற்கழனி பொங்கித் திமிலக்கமலம் அண்டைச் செறிநல் கழை திரண்டு வலமேவி திருநற்சிகரி துங்கப் பறையைப் பொருவுகின்ற திலதை பதியமந்த பெருமாளே. திருநல் சிகரி துங்கப் பறையை பெறுவுகின்ற திலதை பதியமந்த பெருமாளே. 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 பெருமாளே பெருமாளே. திலதை பதியமந்த பெருமாளே. அரோஹரா. வெற்றிவடிவேல் திலதை பதியமந்த பெருமாளு கரஹரோஹரா. முருகாசரம். இத்திருப்புகழின் சொல்விளக்கம். திருநல் சிகரி துங்க வரையை பொருவுகின்ற திலதை பதியமர்ந்த பெருமாளே. இப்பதி திலதைப்பதி என்னும் திருத்தலம் தேவார பாடல் பெற்றது. திலதைப்பதி முத்தம் எனவும் தில தர்ப்பணபுரி என்றும் வழங்கப்படுகின்றது. வழக்கத்தில் செதலப்பதி என்றும் வழங்கப்படுகிறது. மயிலாடுதுறை திருவாரூர் தடத்தில் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூந்தோட்டம் என்ற ஊரின் அருகே அமைந்திருக்கிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய காசி, ராமேஸ்வரம், ஸ்ரீவாஞ்சியம், திருவெண்காடு, சிலதர்ப்பணபுரி, கயா, அலகாபாத் உள்ள திருவேணி, அலகாபாத்தில் உள்ள திரிவேணி சங்கமம் ஆகிய ஏழு தலங்கள் சிறந்த தலங்களாக கருதப்படுகிறது. இதில் ஐந்தாம் இடத்தில் உள்ள தலம் திலதர்ப்பணபுரி என்ற திலதைப்பதி ஆகும். இக்கோயிலுக்கு முன்னோர்களுக்கு பித்திருத்தர்ப்பணம் செய்ய அமாவாசை திதி நட்சத்திரம் என பார்க்க தேவையில்லை. எந்த நாளில் வேண்டுமானாலும் சிராத்தம் தர்ப்பணம் செய்து கொள்ளலாம்.
தசரதனுக்கும் ஜடாயுவிற்கும் ராமனும் லக்ஷ்மணனும் திலதர்ப்பணம் செய்த இடம் என்று புராண பெருமை உடைய இத்தலம். ஸ்ரீராமர் இங்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டதால் தசரதனுக்கு முக்தி அளித்தார் சிவபெருமான் என்று இவ்வாலயத்தின் தல புராணம் கூறுகிறது. இத்தல இறைவனுக்கு முக்தீஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. ராமர் தர்ப்பணம் செய்தபோது மாதா பிதா குரு தெய்வம் ஆகிய நால்வரையும் வணங்கி நான்கு பிண்டங்கள் பிடித்து வைத்து பூஜித்தார். இந்த பிண்டங்கள் லிங்கங்களாக மாறின. கருவறைக்கு பின்புறத்தில் இந்த லிங்கங்களை ராமர் லக்ஷ்மணர் இவ்வாறு தர்ப்பணம் செய்யும் நிலையில் உள்ள சிற்பத்தையும் கோயில் திருசுற்றில் காணலாம். இவர் வலது காலை மண்டியிட்டு வடக்கு நோக்கி திரும்பி வணங்கியபடி காட்சி தருகிறார். சூரியன், சந்திரன், யானை, சிங்கம், ராமர், இலக்குவன் ஆகியோர் இத்தலத்தை இத்தலத்தில் வழிபட்டுள்ளனர். இத்திருக்கோயிலின் மற்றொரு சிறப்பு, கோயில் வாசலில் வீற்றிருக்கும் ஆதி விநாயகர் சன்னதி யானை முகத்திற்கு முந்தைய விநாயகர் என்பதால் இங்கு விநாயகர் தும்பிக்கை இல்லாமல் வலக்கால் தொங்கவிட்டு இடக்கால் மடித்து இடக்கையை இடக்காலின் மீது வைத்து வலக்கை சற்று சாய்ந்த அபயகரமாக விளங்க மனித முகத்துடன் அழகான கோலத்தில் காட்சி தருகின்றார். இத்திருத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடன் தனது தேவியர் இருவருடன் நின்று கோலத்தில் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். இத்தலத்தின் தீர்த்தங்களில் ஒன்றான அரிசிலாறு வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி உத்தரவாகினியாகிய உத்தரவாகினியாக செல்கிறது. இதுபோன்ற நதிகள் ஓடும் தலங்கள் உள்ள கோயிலில் உள்ள இறைவனை வழிபட்டால் செல்வம் செழிக்கும் என்பது கருத்து. இத்திருப்புகழிலே அடிகளார் தனனத் தனனத் தந்த தனனத் தனனத் தந்த தனனத் தனனத் தந்த தனதானா தகிடத் தகிடத் தந்த திமித திமித என்று தனியாக மத்தளம் முழங்க வரும் தெய்வமே என்று சென்னல் விளைகின்ற வயல்கள் வளப்பம் மிகுந்திருக்க பெரிய மீன்களும் தாமரை மலர்களும் நிறைந்துள்ளதோடு நல்ல கரும்புகளும் நெருங்கி வளர்ந்து செழுமை பெற்றுள்ளதும் அழகிய சிகரங்களை உடையதும் உயர்ந்த மலைக்கு நிகராக விளங்குவதுமான திலதைப்பதி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் தெய்வமே, காமக்ரோத லோபமோக மதம் ஆச்சரியம் என்று சொல்லக்கூடிய அந்த காமத்திலே மூழ்கி சிற்றின்ப சிற்றின்பமாகிய அலையில் சிக்கி திரிகின்ற அடியேன் இதை எப்போது நான் உணர்ந்து தேவரீரது திருவடிகளை பற்றி உய்தி பெறுவேனோ என்று இப்பாடலிலே பாடுகின்றார், முருகா உன்னை அறிந்து உய்ய அருள் புரிய வேணுமையா என்று அறிவை அறிவால் உணர்ந்து உன் இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே என்று பாடுகின்றார். மிக அற்புதமான திருப்புகழ். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.